நீங்க இந்த வீடியோவோட தலைப்பை பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நாம நெகட்டிவ் மனிதர்களை சந்திச்சிருப்போம். அது நம்ம ஆபீஸ்ல கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஏன் நம்ம நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்துல கூட அப்படி ஒருத்தர் இருக்கலாம். அவங்க கிட்ட பேசிட்டு வந்தாலே போதும், நம்ம மொத்த எனர்ஜியும் போயிடும். நம்ம பாசிட்டிவா பேச போனா அவங்க நெகட்டிவா பேசுவாங்க. நம்ம மனசை குழப்பி நம்ம சொல்றதுதான் தப்புன்னு நினைக்க வைப்பாங்க. தப்பான அறிவுரைகளை கொடுப்பாங்க. நம்மளை நாமளே சந்தேகப்படுற அளவுக்கு நம்ம மனநிலையை மாத்திடுவாங்க. அப்படிப்பட்ட ஆளுகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு, அவங்கள மாத்த நினைக்காதீங்க. இது உப்பிலிருந்து சர்க்கரையை எடுக்க முயற்சி பண்ற மாதிரி. நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் உப்போட குணம் மாறாது. அது போல சிலரோட எதிர்மறை குணம் என்பது அவங்களோட இயல்பு. அதை ஏத்துக்கிட்டு இவங்க இப்படித்தான் என்று புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து நாம எப்படி விலகி இருக்கிறதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இரண்டாவது, நேருக்கு நேரா சண்டைக்கு போகாதீங்க. அவங்க கூட வாக்குவாதம் பண்றது ஓட்டையான வாளியில தண்ணி நிரப்புற மாதிரி. நீங்க உங்க சக்தி, நேரம், வார்த்தைகள்னு எவ்வளவு தண்ணியை ஊத்தினாலும் அது அந்த ஓட்டை வழியா வெளியேறிட்டே தான் இருக்கும். கடைசியில உங்க சக்தி தான் வீணாகும். ஆனா அந்த வாளி ஒருபோதும் நிறையாது. அதனால விவாதத்தை நிறுத்தி உங்க சக்தியை மிச்சப்படுத்துங்க. மூன்றாவது, அவங்க பேசுறத கேளுங்க. கோபமா பேசுறவங்க நல்லா குலுக்கின ஒரு சோடா பாட்டில மாதிரி திறந்த உடனே பொங்கி வழியும். அதை தடுக்க நம்ம என்ன பண்ணுவோம்? அதை அமைதியாகிற வரைக்கும் காத்திருப்போம். அதுபோல அவங்க கோபத்துல இருக்கும்போது குறுக்கிடாம அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே கொட்ட விடுங்க. அவங்க கோபம்ங்கிற நுரை அடங்கினதுக்கு அப்புறம் நீங்க பேசுறது அவங்க காதுல விழும். நான்காவது, நீயே சொல்லு என்ன பண்ணலாம்னு கேளுங்க. இது சமையல் சரியில்லைன்னு குறை சொல்றவங்க கிட்டேயே சரி நீங்களே சமையல் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி. ஒருத்தர் ஒரு விஷயத்தை பத்தி குறை சொல்லும் போது சரி இதை சரி பண்ண என்ன பண்ணலாம்னு நீங்களே ஒரு நல்ல யோசனை சொல்லுங்களேன் கேளுங்க. பெரும்பாலும் அவங்க கிட்ட பதில் இருக்காது. ஏன்னா அவங்க நோக்கம் குறை சொல்றது மட்டும்தான், தீர்வு சொல்றது இல்ல. ஐந்தாவது, சில சமயம் நம்ம அமைதிதான் சரியான பதிலடி. ஒரு மோசமான சீன் வரும்போது நம்ம ரிமோட்ல பேஸ் பட்டனை அழுத்துவோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும். ஒருத்தர் நம்மளை தேவையில்லாம பேசும்போது நீங்க அமைதியா இருந்தா அந்த உரையாடலை நீங்க தான் கட்டுப்படுத்துறீங்க. அடுத்த மூவ் என்ன பண்றதுன்னு அவங்க தான் யோசிக்கணும். அந்த சங்கடம் அவங்களுக்கு தான். ஆறாவது, அவங்களையே கேள்வி கேளுங்க. வழி தெரியாதப்போ நாம மத்தவங்க கிட்ட டிரெக்ஷன்ஸ் கேட்போம்ல, அது மாதிரி தான் இதுவும். ஒருத்தர் உங்களை காயப்படுத்துற மாதிரி பேசுனா கோபமா இல்லாம நிஜமாவே அக்கறையா, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க, நான் ஏதாவது தப்பா பண்ணிட்டேனா கேளுங்க. இது அவங்க பேச்சோட திசையை தெரிஞ்சுக்கவும் அவங்களை சிந்திக்க வைக்கவும் உதவும். ஏழாவது, உங்க கதைய மத்தவங்களை எழுத விடாதீங்க. ஒருத்தர் உங்க கிட்ட வந்து வானம் நீல நிறம் இல்ல, பச்சை நிறம்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சண்டை போடுவீங்களா? இல்ல, உங்களுக்கு தெரியும் வானம் நீல நிறம்னு. அதுபோல சிலர் நீங்க செய்யாத ஒன்றை செஞ்சதா சொல்லும்போது அவர்களுடன் விவாதிக்காதீர்கள். அமைதியா நான் பார்க்கும் பார்வை வேற அல்லது என் ஞாபகம் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்க உண்மையை விட்டு கொடுக்காமல் விலகிடுங்க. எட்டாவது, உங்க சந்தோஷத்தோட ரிமோட் உங்ககிட்ட மட்டும்தான். அவங்க பேசுறது ஒரு போர் அடிக்கிற டிவி சேனல் மாதிரி. இருபத்து நான்கு மணி நேரமும் ஒரே சோகப்பாட்டு ஓடிட்டே இருக்கும். நீங்க அதே சேனலை பார்த்துட்டே இருந்தா உங்க மனசும் அதே மாதிரி தான் ஆகும். ரிமோட் உங்க கையில தானே இருக்கு, சேனலை மாத்துங்க. அதாவது அவங்க பேச ஆரம்பிச்சதும் அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஒன்பதாவது, ஒரு கீறலுக்கும் உடைந்த ஸ்கிரீனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு கடிகாரம் ஒரு நாள் தப்பா ஓடினா நம்ம நேரத்தை சரி பண்ணுவோம். ஆனா அதுவே தினமும் தப்பா ஓடினா கடிகாரம் தான் சரி இல்லைன்னு முடிவு பண்ணுவோம்ல. அது போல ஒருத்தர் ஒரு நாள் மன கஷ்டத்துல இருக்கலாம். ஆனா அதுவே அவங்க குணமா இருந்தா அது உடைந்த கடிகாரம் மாதிரி. அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. கடைசியா பத்தாவது, ரிவர்ஸ் கேர் போடுங்க. இது கசப்பான மருந்துல ஒரு சொட்டு தேன் கலக்கிற மாதிரி. அவங்களோட எதிர்மறை பேச்சு தான் அந்த கசப்பான மருந்து. நீங்க சண்டையிட்டா அது இன்னும் கசப்பாகும். மாறாக அவங்க செஞ்ச ஒரு சின்ன நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சு நீங்க இதை நல்லா செஞ்சீங்கன்னு சொல்லும்போது அந்த உரையாடலின் கசப்பை குறைச்சு அந்த நேரத்து சூழலை மாத்தும். சோ இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம மன அமைதியை விட முக்கியம் எதுவுமே இல்லை. சரியா? அடுத்த வீடியோல பாருங்க.